அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இடுகுறி பெயர், காரண பெயர் பற்றி படிக்கலாம். நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரித்தாங்க. அதில் ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லும்போது சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினார்கள். அவ்வாறு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள் எனப்படும். எடுத்துக்காட்டுகள் மண், மரம், காற்று. இந்த இடுகுறி பெயரையும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொதுப்பெயர் என்பது அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது. எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது. எடுத்துக்காட்டுகள் மரம், காடு பொதுவானது. இடுகுறி சிறப்பு பெயர் என்பது ஒரு பொருளை மட்டும் குறிப்பது. இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டுகள் மா, கருவேலங்காடு. அடுத்ததாக காரண பெயர். இப்போ சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டாங்க. அவ்வாறு காரணத்தோடு பெயரிடப்பட்ட வழங்கிய பெயர்கள் காரண பெயர் எனப்படும். நான்கு காலுனா நாற்காலி, கரும்பலகை, கருமையான பலகை. காரண பெயரும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர் என்பது ஒரு குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது காரண பொதுப்பெயர். பறவை, அணி, இது எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம். காரண சிறப்பு பெயர் என்பது குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயராகும். சிறப்பு காரணம் இப்போ வளையல், மரம் கொத்தி, இதெல்லாம் காரண சிறப்பு பெயர்களுக்கான எடுத்துக்காட்டுகள். நன்றி.